வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். Naadhabrahmam யூடியூப் சேனலில் KandharAlangaram நிகழ்ச்சியில் இந்த வாரம் 29 மற்றும் 30ஆம் பாடல்களை பார்ப்போம். 29ஆம் பாடல். கடத்தில் குறத்தி பிரான் கடத்தில் குறத்தி பிரானருளால் கடத்தில் குறத்தி பிரானருளால் கலங்காத சித்த திடத்தில் சித்த திடத்தில் கடத்தில் குறத்தி பிரானருளால் கலங்காத சித்தத்திடத்தில் புனையென புனையென கடத்தில் கடத்தில் குறத்தி பிரானருளால் கலங்காத சித்தத்திடத்தில் புனையென யான் கடந்தேன் யான் கடந்தேன் யான் கடந்தேன். சித்திரமாதரல் உள் சித்திரமாதரல் உள் சித்திரமாதர் அல்குல் படத்தில் படத்தில் கழுத்தில் கழுத்தில் பழுத்த செவ்வாயில் படத்தில் கழுத்தில் பழுத்த செவ்வாயில் பனையில் பழுத்த செவ்வாயில் பனையில் பனையில் உந்தித்தடத்தில் தனத்தில் கிடக்கும் தனத்தில் கிடக்கும் வெங்காம சமுத்திரமே சமுத்திரமே சமுத்திரமே. படத்தில் கழுத்தில் பழுத்த செவ்வாயில் பனையில் உந்தித் தடத்தில் தனத்தில் கிடக்கும் வெங்காம சமுத்திரமே.
வெங்காம வெங்காம சமுத்திரமே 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 சமுத்திரமே. இந்த பாடலில் முருகப்பெருமான் மீது வைத்திருக்கும் அன்பு, அவர் மீது வைத்திருக்கும் பற்று, அவர் மீது வைத்திருக்கும் பக்தி எவ்வாறானது என்பதை மிகவும் அழகாக எடுத்துரைக்கிறார் நம் அருணகிரிநாத சுவாமிகள். எவ்வாறென்றால், குறிஞ்சி நிலத்தில் வாழ்கின்ற குரத்தி, குறிஞ்சி நிலத்தில் வாழும் குரத்தியார் நம் வள்ளி அம்மையார். நம் வள்ளி அம்மையார் குறவர் குலத்தை சேர்ந்தவர் என்பது நாம் அறிந்ததே. எனவே அவரை அழகாக குறிஞ்சி நிலத்தில் வாழ்கின்ற குரத்தி வள்ளி அம்மையாரின் கணவராகிய திருமுருகப் பெருமானின் அருளால் கலக்கமடையாத உள்ளத்தின் உறுதியை தெப்பமாக கொண்டு அடியேன், அவ்வாறாகிய உள்ளத்தின் உறுதியை தெப்பமாக கொண்டு அடியேன் எதை மறந்தேன் என்றால், அழகிய பெண்களின் நிதம்பத்திலும் கழுத்திலும் சிவந்த அதரங்களிலும் மூங்கில் போன்ற தோள்களிலும் நாபியாகிய தடாகத்திலும் கொங்கைகளிலும் கிடக்கின்ற வெப்பமாகிய காமம் என்னும் கடலை தாண்டி கரையேறினேன் என்று அழகாக எடுத்துரைக்கிறார். 30ஆம் பாடல். பால் என்பது மொழி, பால் என்பது மொழி, பால் என்பது மொழி, பஞ்சு என்பது பதம், வஞ்சை என்பது பதம், பாவையர் பாவையர் கண் சேல் என்பதாக, கண் சேல் என்பதாக, பால் என்பது மொழி, பால் என்பது மொழி, பால் என்பது மொழி, பஞ்சு என்பது பதம், பாவையர் கண் சேல் என்பதாக திரிகின்ற நீ, திரிகின்ற நீ பாவையர் கண் சேல், பாவையர் கண் சேல் என்பதாக திரிகின்ற நீ செந்திலோன் திருக்கை வேல் என்கிளை, செந்திலோன் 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 திருக்கை வேல் என்கிலை கொற்ற மயூரம் என்கிலை கொற்ற மயூரம் என்கிலை கொற்ற மயூரம் என்கிலை வெட்சி தண்டை கால் என்கிலை வெட்சி தண்டை கால் என்கிலை வெட்சி தண்டை கால் என்கிலை தண்டை கால் என்கிலை மனமே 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 எங்கனே முக்தி காண்பதுவே. செந்திலோன் திருக்கை வேலென்கிலை கொற்ற மயூரம் என்கிலை வெட்சி தண்டை காலெங்கிலை மனமே எங்கனே முக்தி காண்பதுவே. முக்தி காண்பதுவே முக்தி காண்பதுவே மனமே எங்கனே முக்தி காண்பதுவே முக்தி காண்பதுவே முக்தி காண்பதுவே. இந்த பாடலில் முக்தி அடைவதற்குரிய வழிகளை எடுத்துரைக்கிறார். எவ்வாறு கூறுகிறார் என்றால், பாலை ஒத்தது பெண்களின் சொல், பஞ்சை ஒத்தது பாதம், கண்கள் கொண்டை மீனை ஒத்தவை என்று எண்ணி மயங்கி திரிகின்ற மனமாகிய நீ, அவ்வாறு மயங்கி பொழுதுகளை வீண் செய்து வாழ்ந்து கொண்டிருக்கும் மனமாகிய நீ திருச்செந்தூர் திருமுருகப் பெருமானின் திருக்கையில் விளங்கும் வேலாயுதமே என்று சொல்கின்றாயில்லை. நீ அவ்வாறு மயங்கி நிற்கும் நீ திருச்செந்தூர் முருகப்பெருமானின் கையில் வீற்றிருக்கும் அந்த சிறப்பு வாய்ந்த வேலாயுதமே என்று சொல்கின்றாயில்லை. வெற்றி பொருந்திய மயில், முருகப்பெருமானின் வாகனம் மயில், எனவே அந்த வெற்றி பொருந்திய மயில் என்றும் சொல்கின்றாயில்லை. வெற்றி மலர், வெற்றி மலரின் சிறப்பு முன்பே நான் கூறியிருந்தேன். அது மிகவும் சிறப்பு வாய்ந்தது, முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த ஒரு மலர். அவ்வாறாகிய வெற்றி மலரையும் தண்டையையும் அணிந்த திருவடிகளை என்கின்றாயில்லை. ஆதலால் நீ முக்தி பேற்றை அறிவதற்கு எங்கனமோ, இதையெல்லாம் அறியாமல் இருந்தால் நீ எவ்வாறு முக்தி அடைவாய் என்று கேள்வி எழுப்புகிறார் நம் அருணகிரிநாத சுவாமிகள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.
Kindly like, share, subscribe Naadhabrahmam YouTube channel.